வணக்கம், என் பேர் பழனியம்மாள், புதுக்கோட்டை மாவட்டம். நான் மாங்காட்டிலேருந்து கொல்லைக்கு போனேன். புல்லை வச்சேன், பாம்பு கடிச்சு பிடிச்சி. அந்த ஆக்கில் என்ன பாம்புன்னு தெரியலை. அந்த ஆக்கில் ஆஸ்பத்திரிக்கு ஓடியாந்தோம், யாரும் பார்க்க முடியலைன்னா திருப்பி முத்து பக்கத்து ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கே ஊசியும் குளுக்கோஸும் போட்டாங்க. அப்புறம் என்ன பாம்புன்னு கேட்டாங்க. என்ன பாம்புன்னு தெரியலை. ஆனால் பாம்பை கொண்டுட்டு வந்தால் தான் வைத்தியம் பார்க்கணும்னு சொன்னாங்க. உடனே என் மகன் ஆம்புலன்ஸ் பிடிச்சி முத்து மீனாட்சி ஆஸ்பத்திரிக்கு கொண்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு வந்தோம். அர்ச்சனா டாக்டர் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எந்த குறையும் இல்லை. நரசு எல்லாம் நல்லா கவனித்து நல்லா பார்த்துக்கினாங்க. நல்ல ஆஸ்பத்திரி. நான் வந்தது குணமாயிட்டேன். நல்லா வழியாக என்னை கொண்டு ஐசியில் வச்சு நல்லா தூங்காமல் நரசெல்லாம் நல்லா என்னை கவனித்து பார்த்துக்கினாங்க. துடைச்சாங்க, தலையெல்லாம் சீவி குணமாகாமல் நல்லா வச்சுக்கினாங்க. கோவம் தெரியெல்லாம் பேசலை, நல்லா பார்த்துக்கினாங்க. எனக்கு 6 நாளாச்சு. நல்லா குணமாகி வீட்டுக்கு திரும்பினேன். முத்து மீனாட்சி ஆஸ்பத்திரி டாக்டரு அர்ச்சனா மேடத்துக்கு நன்றி, வணக்கம்.